யாராங்க
யாராவா
அழைத்து வர சொன்ன என்ன?
புத்தகாலிங்கண்ணா ஏறா ஏய் நான் என்னடா
கடிச்சு கொண்டா கட்டிருந்து கண்ணா
ஏய் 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 நாடி ஏய் வர ஓய்ங்கன்னா பாட்டி போட்டு வரா.
ஏய், அது இல்லடா பையா, நீ வந்து சின்ன பையன், உனக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஆ என்ன
இப்ப எல்லாம் ஆடிக்கணும் பாடிக்கணும் போலாட்டா சோறு போடுவாங்க.
சோறு போடாங்க ஏங்க?
ஆமா, டேய் டேய் டேய், எங்கடா சோறு, எங்கடா சோறு, சோறு எங்கடா?
ஆ அலையாதரா இருடா டேய். ஐயா நீங்க சொன்ன மாதிரியா
என் மகளை அழைத்து வா.
ஏய் பை டேய் ஏய் ஒரு வாரம் உட்காரா.
அப்ப அந்த சோறு,
சோறு போட போறா. ஏமா ஏமா சின்னம்மா
டேய், அப்ப அந்த சோறு.
உக்காரா.
கவலா,
ஏமா எங்க அப்பா அடிச்சு விடாங்கம்மா.
என் மீது இருக்கின்ற கோபம் அனைத்தும் தீர்ந்து விட்டதா என் தந்தைக்கு?
அப்பாவுக்கு உன் மேல கோவமே இல்லைம்மா, உன்னை பார்க்கணும் வர சொன்னாருமா.
கோபமே கிடையாது. அப்படியா?
ஆ
அப்படியாகட்டும் அப்பா. அப்பா, இவ்வளவு காலம் கழித்து இந்த மகள் மீது உங்களுக்கு எவ்வளவு பாசம் இருக்கின்றது.
மகளே,
அப்படி இருக்கும் பொழுது என்னை எதற்காக அழைத்தீர்கள்? ஏன் அப்ப அழைத்தீர்கள்?
நான் பெற்றெடுத்த செல்வம் அல்லவா நீ?
உண்மைதானப்பா.
மகளே, உனக்கு கல்யாணமா?
அப்பா, எனது எனக்கு கல்யாணமா?
ஆமாமா. ஆமா.
உண்மையில சொல்றீங்க அப்பா? எந்த நாட்டு அரசர் எல்லாம் வராங்கப்பா? எங்க இருக்காங்க அரசர்?
என்னம்மா
மாப்பிள்ளை பாத்துட்டீங்களா?
மாப்பிளையா? அழகனா அழகு, அப்பேற்பட்ட அழகு அவரு.
அந்த மாதிரி அழகு எங்கேயுமே கிடையாது.
அப்படியா?
ஆமா.
அப்படியாடா?
அப்ப பாத்துட்டு நான் பாத்துனேன்.
நீ பாத்தியா?
ஆ
ஏமா, அவரை கல்யாணம் பண்ணாக்கா நோட்டு எதுவும் தெரு தெருவா போக வேண்டியதுதான்.
கல்யாணம் பண்ணாக்கா எதுக்குப்பா?
மாப்பிள்ளை பையன் சொல்றாருமா.
ஃபைனான்ஸ் மாப்பிள்ளையா?
ம்,
சரி, அப்படி ஆகட்டும்பா.
இப்போது மாப்பிள்ளை பார்க்க வேண்டும்.
மாப்பிள்ளைய பார்க்க வேண்டும்.
கரத்தை கொடு.
அப்படி ஆகட்டும்பா.
வா வா வா.
அப்பா
நீ எதற்காக நந்தவனம் செல்ல வேண்டும்? அங்கு இந்திரன் வர வேண்டும். உன் அழகை கண்டு உன்னை கற்பழிக்கலாம் என்று நினைக்கும் பொழுது என் மகன் மணிகளாகப்பட்டு ஓடோடி வந்து உன்னை காப்பாற்ற வேண்டும்.
அப்பா அப்பா அப்பா
அப்பொழுது இந்திரன் கரத்தால் இருக்கக்கூடிய வஜ்ராயத்தால் என் மகன் சிரமாகப்பட்டது அறுபட வேண்டும். இதற்கெல்லாம் காரணம் நீயே. ஆகையால் இந்த மாப்பிள்ளையை நீ திருமணம் செய்யதான் வேண்டும்.
அப்பா, என்னது, இந்த மாப்பிள்ளையை நான் திருமணம் செய்ய வேண்டுமா?
ஆமா, திருமணம் செய்ய முடியுமா முடியாதா?
என்னால் ஒரு காலம் முடியாதப்பா, முடியவே முடியாது, முடியாதப்பா.
முடியாதா? அடி என்னடி பாதகி இப்படி பேசுறாய்? என்னடி பாதகி இப்படி பேசுறாய்?
வேணாமப்பா,
அடி பாடி குதிரை
வேணாமப்பா.
அப்பா அப்பா அப்பா, தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை படலாமா?
தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை தொடலாமா?
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை படலாமா? ஒரு ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா? யார் அறிவார் என்றவர் உறவல்லவா? சொன்னது
அன்று சொன்னது நீதானா? சொல் சொல் என் உயிரே.
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம்
நீதானே.
மணமகளை குலமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே.
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே. மணமகளை குலமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே.
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே. மணமகளை குலமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே. ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா? மனதில் நான் அறிவேன் உறவல்லவா?
அன்று சொன்னது நீதானா? சொல் சொல் என் உயிரே.
அப்பா அப்பா அப்பா, பெற்று தேர்த்த தாய் இருந்திருந்தால் இப்படியெல்லாம் ஒரு வியாதி பிடித்த நோயாளிக்கு என்னை திருமணம் செய்து வைப்பாரா? என் தாய் இல்லாத காரணத்தினால் எனக்கு இப்படிப்பட்ட தண்டனையே கொடுக்கிறீர் அப்பா.
என் மகன் இருந்திருந்தால் அனைத்து நாட்டு இளவரசரையும் அழைத்து வந்து உனக்கு சுயவரம் வைத்து அழகான மாப்பிள்ளை அழைத்து வந்து திருமணம் செய்து வைத்திருப்பான்.
உண்மைதான் அப்பா, உண்மைதான் அப்பா.
உண்மைதானே? ஏண்டி
ஒரு ஆம்பளை பேச்ச கேட்காம தருதலை மாதிரி பண்ணிட்டு தருதலா?
அப்பா,
உன்னால் அல்லவா என் மகன் மணிகண்டன் மாண்டான்.
இன்று என் செல்வம் இடத்தில் இல்லை, என் மகன் இடத்தில் இல்லை. இதற்கெல்லாம் காரணம் யார்?
நீதானடி. அதனால நீ இவனை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்.
எனது அண்ணன் செய்த தவறினை தட்டி கேட்ட காரணத்தினால் அண்ணன் மாண்டு விட்டான். அதனால் இந்த குஷ்டம் பிடித்த நோயாளியை நான் திருமணம் செய்ய வேண்டும். இதுவே உங்களுக்கு எண்ணமாக இருந்தால் கடவுள் விட்ட வழி அப்பா, நான் திருமணம் செய்து கொள்கின்றேன் அப்பா.
அப்படிதானே?
போடி, ஒரு முறை போடி, ஒரு தயாராக பொண்ணு தயார்.
ஏன்னா அப்படியே ஆகட்டும்.
ஐயோ, இந்த தேவடியா பையன் வர சோறு உட்காந்து வச்சுட்டு எங்க போனான்னு தெரியலப்பா.
அம்மால
ஒரு வேளை தெரிஞ்சுட்டு சொல்லிட்டானா? இல்ல
நான் செத்துட்டேன். இங்க வா, இங்க வாயா, இங்க வா.
எங்க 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 வாடா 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 வாடா
யா அவனோட போடு. இங்க வா, இங்க வா.
இங்க வா.
உனக்கு சோறு போறது அடிக்கும். எப்படியா பையன் செத்துல வந்து செத்துட்டானா? ஒரே அடிதான்.
டேய் இல்லடா, சோறு போற சொன்னி சொன்னிய
பையா உனக்கு சோறு தானே? சோறு போடுறான்.
சோறு
ஆனா உனடா, உனக்கு கல்யாணம்டா.
என்னது உனக்கு கல்யாணமா?
உனக்கு கல்யாணம் பண்ணாதான் சோறுடா. எனக்கு இல்லடா, உனக்கு கல்யாணம்டா.
டேய் சோறு போடுறது கூடாதா?
என்ன? ஆமா.
டேய் எனக்கு ஏன்னா இந்த வேலை, நானே மொண்டி முகமா கிடக்குறேன், நீ சோறு மட்டும் போட சுட்டு போயிடண்டா.
ஆ ஆ. ஏய், கல்யாணம் பண்ணா சோறு போடுறேன் உனக்கு.
அதே
உனக்கு கல்யாணம் பண்ணி சோறு போடுறேன்டா.
அப்ப தாலி என்ன சோறா?
ஆமா.
என்ன பண்ணது?
என்ன?
சரிடா, அப்ப நான் தாயா
ஆ தாயாரா? தயார். அத்தனா என்ன ஒண்ணு?
ஆனா ஒண்ணு நம்ம முதல்ல நான் வந்து எனக்கு கல்யாணம் பண்ணிங்கன்னா முதல்ல சீது வருஷம் வரும்.
ஆ ஆ பண்ணீங்கன்னா என்ன வருஷா?
சீது வருஷம்
சீர் வருஷா? என்ன சீர் வருஷம் வேணும்?
எனக்கு வந்து கட்டில் தான் வேணும்.
கத்திரி பீராவா? அப்படின்னா ஓ கட்லி பீரா. எப்பா இந்த நாத்தச்சு பிரி வரைக்கும் பீரா. இந்த மூட்டையை மோட்சி போட்டு போடுறது கட்டில் கொடுக்க.
என்னடா ஐயா பார்த்தா மக்கள் மகதா?
இன்னும் வேற என்ன வேணும்?
அது மட்டும் கிடையாது, எனக்கு வந்து ஈர போண்டா வேணும்.
ஆ என்ன போண்டா?
ஈர போண்டா, ஈர போண்டா.
மச்சான் மணி மச்சான் தட்டு இல்லையா?
என்னடா? ஏய், உள்ள ஈர போட்டால காய்ச்ச போட்டால போடா.
ஏய் உள்ள ஈர போண்டா கிட்டியா? ஏய் ஈர போண்டா உள்ள காஞ்ச போண்டா உள்ள ஒத்தடி போடா.
என்னடா இதுக்கு தான் என்ன வரல மாத்த வர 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 வளரவே மாத்த பாரு.
என்ன என்னடா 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 கை நோங்கறா?
ஏய் அது இல்லடா, இந்த சாவி எடுத்து போட்டா உம்மோட ஒரே
ஆ ஆ
ஐயோ ஐயோ, என்னடா என்னடா?
ஏடா வண்டி ஒதுங்கி காலை வச்சா என்ன?
ஏ யார் யார் அவன் அப்படியே ஒதுக்கணும்.
ஆ ஆ போச்சு.
அது என்ன பண்ணா, முதல்ல சாய் எடுத்து போட்டு என் பொண்டாட்டி தூக்கி இப்ப முன்னாடி உட்கார வச்சுக்கின்னு.
ஆ போச்சு. ஆ ஏன் போண்டி பேடி உட்கார சாவாதா?
ஏ அது முன்னதா இப்ப காலம் வந்து ரொம்ப கெட்டு போச்சு.
என்ன கெட்டு போச்சு.
என் பொண்டாட்டி பின்னாடி உட்காந்து வைப்பேன்.
ஆ
இந்த மாதிரி லக்கடி பையன் வந்தா என் பொண்டாட்டி கண்ணாடியில பார்த்து சைட் அடிப்பான்.
நான் லக்காடி பையன்
சைட் சைட் அடிப்பாங்கோ.
சைக்கிள் போங்க போட வச்சுக்கிறா.
அதனால என் பொண்டாட்டி தூக்கி முன்னாடி உட்கார வச்சுட்டு சாவியை போட்டு பத்து சாப்பிட்டு போனோம்.
ஆ ஆ ஆ கட் பண்ண.
ஈர வந்தா ஈர வந்தா
சரி தரந்தா வேற என்ன ஆகணும்? ஆ ஆ
எனக்கு வந்து பத்து விரலுக்கு பத்து மோதிரம் போடணும்.
அதே விரல முருங்கா மாரி நீட் நீட்டாக்குது இருக்கு. பத்து விரலுக்கு பத்து மோதிரம்.
ஏய்
மோதிரத்தை விரல மாட்டியா நூறு போட்டு தொங்க விட்டு வேற பையா.
ஏய், நீ மொத்தம் மோதிரத்தை எடுத்து கொடுத்து பாரு, நான் கையில போட்டுக்கிறேன், இல்ல நூல்ல கையில கட்டி கட்டி விட்டு அப்படியே ஆட்டி கிடக்குறேன்.
ஆ ஆ வேற உன் விருப்பம் எங்கன்னா மாட்டிக்கியா தந்தா.
தனியா இல்லையா?
ஆ வேற அவ்வளோதானே?
ம், அதான். ம்.
ஏங்க மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு ரெடி. அவர் வேற.
டேய், ஆமா, கல்யாணத்துக்கு ரெடி இருந்தியா?
ஆ ஆ ஆ
இந்த பொண்ணுக்கு என்ன பாக்கத்துல கிடையாதா?
நான் பார்த்துட்டேன், நீ தாலி கட்டு வா.
ஏய், பொண்ணு நீ பார்த்தா போதுமா?
என்ன? ஆ அதானே போற மாதிரி.
நான் பார்க்கலையா? பொண்ணு பார்க்கணும். ம்.
ஐயா மாப்பிள்ளை பொண்ணை பார்க்கணுமா?
மகேஸ்வரி, மணமகன் உன் முகத்தை பார்க்கணுமா?
அப்பா.
போடு.